என்ன சொல்கிறாங்க? டேய், நீ உன்னை யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிக்கிறது, ஒருத்தன் மேலேருந்து பார்த்துக்கினே தான் இருக்கிறான்டான்னு சொல்கிறாங்களா இல்லையா? இங்கேருந்தா பார்த்துன்னுக்குறான்னு சொல்கிறாங்க. மேலேருந்து எல்லாத்தையும் பார்த்துன்னுக்குறான், ஜாக்கிரதையாயிரு. அப்போ மேலேருந்து பார்க்குறவன் யார்? அவன்
இறைவன்.
வெட்ட வெளியின் கண். எது?
வெட்டவெளி.
யார் அது? திவ்யனா? அப்போது எந்த கண் மெய்ப்பொருள்? இங்கே கவனி, எந்த கண் மெய்ப்பொருள்?
மனக்கண்
இப்போ கடைசியாக சொன்ன எந்த கண்? காதில் வாங்கினேன். இப்போ வெட்ட வெளியின் கண்.
வெட்ட
இப்போ அதுதான் மெய்ப்பொருள், இந்த கண்ணு கிடையாது. வெட்ட வெளிக்கிட்டேருந்து நாம் தப்பிக்க முடியுமா?
முடியாது.
ஏன் தப்பிக்க முடியாது?
ஏன்னா அதுக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம்.
எல்லா பக்கம் இருக்கு. அதுக்குள்ளதான் இருக்கு.
அதனால இப்போ தான் நான் இது கட்டிட்டுமே, பில்டிங் கட்டிட்டுமே, வெட்ட வெளியை க்ளோஸ் பண்ணிட்டுமே, எப்படி அது நம்மளை பார்த்துட முடியும்?
இந்த வெளிக்குள்ளே தான் இருக்குது.
ம்.
எல்லாமே அதுக்குள்ளே தானே இருக்குது.
அதுலதான் இருக்கும்.
எல்லாமே அதுக்குள்ளேயே இருக்கும்போது அது பார்த்துன்னு தானே இருக்கும். அது மறைக்க முடியாது.
இப்போ இங்கே இல்லையா வெட்ட வெளி?
இருக்குது
இருக்கு.
மேலே சீலிங் போட்டாக்கா வெட்ட வெளி இல்லையா?
இருக்குது, எல்லா இடத்துலையும் தான் இருக்கு.
இருக்கு.
வெளிக்குள்ளே தான் இருக்கும்.
இந்த சீலிங் சிமெண்ட்டுக்குள்ளே இருக்குதா இல்லையா?
ஆ.
ஆனால் அப்போ எது எந்த கண் இப்போ மெய்ப்பொருள்?
அணுக்கு அணுக்கும் இடையில
மெய்க்கண் எது இப்போ?
வெட்டவெளி.
வெட்ட
அதானே வெட்ட வெளி தான்.
மெய்க்கண்.
அப்போ அது அகத்தின் கண், புறத்தின் கண் எல்லாம் எல்லா நீக்கமர நிறைஞ்சிருப்பது செத்தாருக்குள்ளேயும் இருக்குது. வெட்ட வெளி இருக்குதா இல்லையா?
இருக்கு.
உயிர் ஆன்மாலாம் போயிடுச்சுன்னா அங்கே வெட்ட வெளி இல்லையா?
அணுக்கு அணுக்கு இடையிலேயே இருக்குது.
இடையிலையும் இருக்குது, மேலேயும் இருக்குது, சைட்லேயும் இருக்குது. நீ எந்த இடத்துல இல்லைன்னு நீ சொல்ல முடியாது. இப்போ தெரியுதா எது மெய்ப்பொருள்னு?
வெட்டவெளி.
அதுக்கு உருவம் இருக்குதா?
இருக்கு.
இருக்கு.
அருவுருவம்.
இல்லை.
அது அருவமா? அது உருவமும் இல்லை, அருவமும் இல்லை.
அருவம்.
நீ எதுவுமே நீ உன் அறிவால் நீ ஒப்பிட முடியும், இதுதான் சொல்ல முடியாது. நீ இதுதானே சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
அப்போ எப்படி பார்த்து சொல்கிறாங்க?
அப்போ வெட்டவெளி தான் இறைவன்னு எப்படி சொல்கிறாங்க ஞானியர்கள்? எப்படி பார்த்தாங்க?
வெட்ட வெளியின் கண் பார்த்தாங்க.
சூப்பர். இது மாதிரி இருக்கணும். என் சீடன்னா எப்படி இருக்கணும்?
இதான் சொன்னாங்க, நான் கவனிக்க சொல்கிறேன்.
வெட்டவெளியின் கண் பார்த்தாங்க.
ஆ.
இப்போ இறைவனை இறைவனால் தான் பார்க்க முடியும். உன்னை உன்னால் தான் பார்க்க முடியும். உன்னை யாரால் பார்க்க முடியும்? வேறு யாராவது பார்க்க முடியுமா? ஓரளவு பார்க்கலாம், மயிர் மாதிரி தான் அது. ஓரளவு மயிரை பற்றி சொல்லலாம். கருப்பாக இருக்கும், இத்தனை மைக்ரான் இருக்கும், மைக் போட்டு பார்த்தா அது கூட ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு கணமாக இருக்குது.
ஆ.
எது எந்த இத்தனி தவு என்றான். பார்பர் ஷாப் சிசரே மொக்கையாக போகுது இல்லையா? அப்போ உன்னை யாரால் பார்க்க முடியும்? முழுமையாக உன்னை யாரால் பார்க்க முடியும்? உன்னால் தான் பார்க்க முடியும். மற்றவங்களால் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ இறைவனை எதால் பார்க்க முடியும்? இறைவனால் தான் பார்க்க முடியும். அப்போ வெட்ட வெளியை வெட்ட வெளியின் கண் தான் பார்க்க முடியும். இதுக்கு ரெண்டு தான் கண். இதை போய் மெய்ப்பொருள்ன்றாங்க. இதுக்கு ரெண்டு கண்ணு தான். வெட்ட வெளின்றது எத்தனை கண் இருக்கு?
முழுசாவே கண்ணு.
கண்ணாவே இருக்குது, கண்ணாவே இருக்குது. புரியுதா? அப்போ வெட்ட வெளியை வெட்ட வெளியின் கண்ணாக தான். பாம்பின் கால் பாம்பரியும், விஷத்தை விஷத்தால் முறிக்கும். அதனால் இந்த கண்ணில் இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த கண் வழியாக அந்த கண் அகப்பட மாட்டான். அப்போ அந்த கண் உனக்குள்ளே இருக்குதா? இருக்குது. அதுதான் என்ன சொன்னாங்க, அகத்தின் கண், மனக்கண், ஞானக்கண் இப்படிலாம் சொன்னாங்க. சரியா? அந்த கண்ணில் பார்க்கணும். எப்படி பார்க்குறது?
குருவின் துணை கொண்டு.
இதை வந்து டைம் ஆயிடுச்சு, அடுத்த வகுப்பில் அந்த கண்ணை எப்படி பார்க்குறதுன்னு பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குரு வாழ்க, குருவே துணை.